இப்ப உங்க ஃப்ரெண்ட உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க. எங்க? உங்க வீட்டுக்கு. உங்க அம்மாவோ அப்பாவோ வந்து மெதுவா காதுல, தம்பி அவங்க என்ன சாதி அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? உண்மையை சொல்லணும், சத்தமா கேட்பாங்கல்ல. உங்க அம்மாவோ அப்பாவோ ஏதாவது காலேஜுக்கு போய் நான் இந்த சாதி அப்படின்னு சாதி சான்றிதழ் வாங்கி நான் எம்பிசி, நான் பிசி, நான் எஸ்சி, எஸ்டின்னு காலேஜ் சாதி சான்றிதழ் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களா? அவங்க என்ன காலேஜுக்கே போல, காலேஜுக்கே போகாத சாதி சான்றிதழே வாங்காத உங்க அம்மா, உங்க தாத்தா, உங்க பாட்டா என்ன சொல்றாங்க? டேய் அவன் என்ன சாதிடா கேட்கறாங்களா இல்லையா? சாதி சான்றிதழ் வாங்கின நீங்க அண்ணே சாதியே வேணானே அப்படி சொல்றீங்களா இல்லையா? பிரச்சனை சாதி சான்றிதழா சாதி என்னமா? என்ன என்ன பிரச்சனை? சாதி என்னதானே? இந்த சாதி சான்றிதழ் ஏன் வந்துச்சுன்னா சாமி, இந்தியாவிலேயே சாதி சான்றிதழை அறிமுகம் செய்த ஒரே ஒரு தலைவன் கிழவன் தந்தை பெரியார் என்ற பெரும் கிழவனுக்கு பங்கு இருக்கு.